தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே பன்னிரு திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி தந்த திருவாலங்காட்டு திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். முத்தா முத்தி தரவல்ல முகிழ்மின் முலையாள் உமை பங்கா சித்தா சித்தி திறம் காட்டும் சிவனே தேவர் சிங்கமே பத்தாபத்தர் பலர் போற்றும் பரமா பழைய நூர்மேய அத்தா ஆலங்காடா உன் அடியார் கடியே நாவேனே. அத்தா ஆலங்காடா உன் அடியார் கடியே நாவேனே. பொய்யே செய்து புறம்புறமே திரிவேன் தன்னை போகாமே மெய்யே வந்திங்கு எனையாண்ட மெய்யா மெய்யர் மெய்ப்பொருளே பையாடரவம் மறைக்கசைத்த பரமா பழைய நூர்மேய ஐயா ஆலங்காடா உன் அடியார்க்கடியே நாவேனே. ஐயா ஆலங்காடா உன் அடியார்க்கடியே நாவேனே. தூண்டா விளக்கின் நற்சோதி தொழுவார் தங்கள் துயர் தீர்ப்பாய் பூண்டாய் எலும்பை புறமூன்றும் பொடியா செற்ற புண்ணியனே பாண்டாள் வினைகள் அவை தீர்க்கும் பரமா பழைய நூர்மேய ஆண்டா ஆலங்காடா உன் அடியார்கடியே நாவேனே. ஆண்டா ஆலங்காடா உன் அடியார்க்கடியே நாவேனே. மறிநேர் ஒன் கண் மடநல்லார் வலையில் பட்டு மதிமயங்கி அறிவே அழிந்தேன் ஐயா நான் மையார் கண்டம் உடையானே பரியாவினைகள் அவை தீர்க்கும் பரமாபழைய நூர்மேய அறிவே ஆலங்காடா உன் அடியார்க்கு அடியே நாவேனே. அறிவே ஆலங்காடா உன் அடியார்கடியே நாவேனே.
வேலங்காடு தடங்கண்ணார் வலையுள் பட்டு உன் நெறி மறந்து மாலங்கு ஆடி மறந்தொழிந்தேன் மணியே முத்தே மரகதமே. பாலங்கு ஆடி நெய்யாடி படர்வுஞ்சடையாய் பழையனூர் ஆலங்காடா உன்னுடைய அடியார்கடியே நாவேனே. ஆலங்காடா உன்னுடைய அடியார்கடியே நாவேனே. எண்ணார் தங்கள் எயில் எய்த எந்தாய் எந்தை பெருமானே கண்ணாய் உலகம் காக்கின்ற கருத்தா திருத்தல் ஆகாதாய். பண்ணாரிசைகள் அவை கொண்டு பலரும் ஏத்தும் பழையனூர் அண்ணா ஆலங்காடா உன் அடியார்கடியே நாவேனே. அண்ணா ஆலங்காடா உன் அடியார்கடியே நாவேனே. வண்டார் குழலி உமை நங்கை பங்கா கங்கை மணவாளா விண்டார் புறங்கள் எரி செய்த விடையாய் வேத நெறியானே. பண்டாள் வினைகள் பல தீர்க்கும் பரமாபழைய நூர்மேய அண்டா ஆலங்காடா உன் அடியார்கடியே நாவேனே. அண்டா ஆலங்காடா உன் அடியார்கடியே நாவேனே. பேழ்வாய் அரவின் அணையானும் பெரிய மலர் மேலுறைவானும் தாழாதுந்தன் சரண் பணிய தழலாய் நின்ற தத்துவனே. பாழாம் வினைகள் அவை தீர்க்கும் பரமாபழைய நூர்தன்னை ஆழ்வாய் ஆலங்காடா உன் அடியார்கடியே நாவேனே. ஆழ்வாய் ஆலங்காடா உன் அடியார்கடியே நாவேனே.
எம்மான் எந்தை மூத்தப்பன் ஏழ்கேழ் படிகால் எமையாண்ட பெம்மான் ஈம புறங்காட்டில் பேயோடாடல் புரிவானே. பல்மாமலர்கள் அவை கொண்டு பலரும் ஏத்தும் பழையனூர் அம்மா ஆலங்காடாவுன் அடியார்கடியே நாவேனே. அம்மா ஆலங்காடாவுன் அடியார்கடியே நாவேனே. பத்தரு சித்தரு பலரேத்தும் பரமன் பழைய நூர்மேய அத்தன் ஆலங்காடன் தன் அடிமை திறமே அன்பாகி சித்தரு சித்தம் வைத்த புகழ் சிறுவன் ஊரன் ஒன் தமிழ்கள் பத்தும் பாடி ஆடுவார் பரமன் அடியே பணிவாரே. பத்தும் பாடி ஆடுவார் பரமன் அடியே பணிவாரே. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா.